நாம் அனைவரும் புற்றுநோய்க்கு அஞ்சுகிறோம். ஆனால் இந்த சிறிய கட்டி எப்படி உயிர் பறிக்கிறது என்று யோசித்ததுண்டா? இது விஷத்தை பரப்புகிறதா அல்லது வெடிக்கிறதா? உண்மை என்னவென்றால், புற்றுநோய் ஒரே இடத்தில் இருந்தால் அது உங்களை கொல்லாது. இதை தீங்கற்ற கட்டி என்பார்கள். இது நகரத் தொடங்கும் போதுதான் உயிர் போகிறது. இந்த கொலையாளியின் பெயர் மெட்டாஸ்டாசிஸ். ஒரு புற்றுநோய் செல் தன்னிடத்திலிருந்து பிரிந்து இரத்த ஓட்டத்தில் கலக்கிறது. அது உடலில் புதிய இடம் தேடுகிறது. உதாரணமாக கல்லீரலை அடைந்து விட்டது என வைத்துக் கொள்வோம். அங்கே அது நின்று பெருகத் தொடங்குகிறது. கண் இமைக்கும் நேரத்தில் அங்கே ஒரு புதிய கட்டி உருவாகிறது. இப்போதுதான் உண்மையான மரணம் ஆரம்பிக்கிறது. இந்த கட்டி ஒரு திருடன். நீங்கள் உண்ணும் உணவின் சத்துக்களை இந்த கட்டி திருடிவிடுகிறது. உங்கள் உடல் பட்டினியால் வாடுகிறது. கட்டி பெரிதாகிறது. இது மிகவும் தந்திரமானது. தனக்கென தனி நெடுஞ்சாலைகளை உருவாக்கிக் கொள்கிறது. இதை ஆஞ்சியோஜெனிசிஸ் என்கிறார்கள். இது இரத்த குழாய்களை உருவாக்கி நேரடி விநியோகத்தை பெறுகிறது. இது பரவும் போது உறுப்புகளுக்கு இடமிருக்காது. நுரையீரலில் இருந்தால் அது விரிய முடியாமல் சுவாசம் நின்றுவிடும். இது உள்ளே கூட்டத்தை உருவாக்குகிறது. கல்லீரலில் இருந்தால் இரத்தம் சுத்திகரிப்பு நின்றுவிடும். உடலுக்குள் நச்சுப் பொருட்கள் சேர்கின்றன. மனிதன் தன் கழிவுகளாலேயே விஷமாகிறான். இறுதியில் பல உறுப்புகள் செயலிழக்கின்றன. உடலின் அமைப்புகள் ஒவ்வொன்றாக நின்றுவிடுகின்றன. ஒரு நகரத்தின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது போல புற்றுநோய் ஒரே நாளில் கொல்லாது. இந்த திருடனை முதல் நிலையிலேயே பிடித்தால் வெற்றி நமதே. vAIgyaan Stories-க்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் சந்தா மூலம் மட்டுமே சுவாரஸ்யமான அறிவியல் வரலாற்று வீடியோக்களை உருவாக்க முடியும்.